அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஏமனிலிருந்து கவுதிகள் நடத்திய ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேலினுடைய அயன் டோம்கள் மற்றும் தாட் வான் பாதுகாப்பு அமைப்புகளை கடந்து இஸ்ரேலுக்குள் ஏற்படுத்திய சேதம் இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய பதற்றத்தையும் இஸ்ரேல் ஏமன் கவுதிகளுக்கு இடையில் மிகப்பெரிய அளவிலான முறுகலையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக ஆரம்பத்தில் 15 பேர் 20 பேர் வரை காயமடைந்ததாக கூறப்பட்ட நிலையில் தற்போது வெளியான இறுதி தகவல்களின்படி 36 பேர் வரை கவுதிகளின் தாக்குதலில் காயமடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் அமெரிக்கா கூட்டாக கவுதிகளுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான செய்திகளை அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல ஈரான் மீண்டும் இஸ்ரேலை தாக்கப் போகின்றதா? அமெரிக்கா வெளியிட்ட அறிவிப்பால் ஏற்பட்டுள்ள பதற்றம், இது சார்ந்து நடைபெற்றிருக்கக்கூடிய உலக நிகழ்வுகளையும் சம்பவங்களையும் இந்த செய்தியில் தெளிவாக பார்க்கலாம். முதலில் கவுதி படை நேற்று நடத்திய தாக்குதலின் பின்னர் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஏமனின் கவுதி படைகளுக்கு எதிரான தீர்க்கமான நடவடிக்கை எடுப்பதற்குரிய நேரம் தற்போது நெருங்கியிருப்பதாகவும் கவுதி படைகள் மீது ஏமன் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நாங்கள் நடத்த உள்ளோம் என்ற ஒரு செய்திகளையும் வெளியிட்டிருப்பதுடன் கவுதிகளுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையையும் நெதன்யாகு விடுத்திருக்கின்றார். ஆனால் கவுதி படை இவர்களின் எச்சரிக்கைக்கு அவர்கள் அஞ்சுவதாக தெரியவில்லை. அவர்கள் ஏற்கனவே பல எச்சரிக்கைகளை பார்த்தபடியால் இஸ்ரேல் ஒரு முழு அளவிலான போரை எங்கள் மீது திணித்தார், நாங்களும் அதற்கு தயார் நிலையில்தான் கவுதி போராளிகளும் ஏமன் குடிமக்களும் இருக்கின்றார்கள் என்ற செய்தியை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அதேபோல் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பின் உடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மெக் வால்ட்ஸ் அவர்கள் தெரிவித்தையில் கவுதிகளை வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பு என்ற பெயரை ஜோ பைடன் 2021ஆம் ஆண்டு நீக்கி இருந்ததற்கான முடிவை விமர்சித்திருக்கின்றார். அதன் பின்னர் கவுதிகளுக்கு அது சாதகமாக அமைந்து விட்டதாகவும் வால்ஸ் தெரிவித்திருப்பதுடன் குறிப்பாக ஜோ பைடனின் நடவடிக்கைகள் ஏமனில் குறிப்பாக கவுதிகளின் உடைய மேல் பலப்படுத்தலுக்கு காரணமாக அமைந்திருப்பதான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார். அதேபோல ஈரானுடைய அணுசக்தி வளர்ச்சி குறித்தும் அவர் விமர்சனங்களை முன்வைத்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே அமெரிக்காவின் புதிய அதிபர் டொனால்ட் ட்ரம்பாக இருக்கலாம். ட்ரம்பின் உடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடியவர்கள், ஆலோசனை குழுக்களில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே அதிகளவில் ஈரானுக்கு எதிரான கொள்கையுடையவர்களாக, எண்ணம் கொண்டவர்களாகவே காணப்படுகின்றார்கள். ஜோ பைடனும் அதற்காக ஈரானுக்கு ஆதரவான செயற்பாடுகளை செய்யவில்லை என்றாலும் டொனால்ட் ட்ரம்ப் அளவுக்கு அவர் கடுமையான எதிர்ப்பு நிலையை ஈரானுடன் கைக்கொள்ளவில்லை என்பதைத்தான் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது ரஷ்யாவுடன் இருந்த எதிர்ப்புணர்வு அளவுக்கு ஈரானுடன் ஜோ பைடன் அரசு எதிர்ப்புணர்வை அங்கே வெளிப்படுத்தவில்லை. இருந்தபோதும் பல நடவடிக்கைகளை அவர்கள் ஈரானுக்கு எதிராக செய்திருந்தார்கள் என்பதையும் பார்த்திருந்தோம். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் எம்பினுடைய ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய அளவிலான முறுகல் மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அங்கு தெளிவாக தெரிகின்றன. ஈரானும் குறிப்பிட்டபடி எந்த ஒரு சூழ்நிலைக்கும் தயார் நிலையில் நாங்கள் இருக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து ஈரானினுடைய அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி பதிவில், மத்திய கிழக்கில் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, கவுதிகள் போன்ற துணை இராணுவ படைகளை நாங்கள் முழுமையாக கட்டுப்படுத்துவதும் இல்லை, பயன்படுத்துவதும் இல்லை. அந்தந்த பிராந்தியங்களில் அவர்களுடைய மக்கள் நலன் சார்ந்து அவர்களுடைய கொள்கைகள் சுதந்திரமாக இருக்கின்றன. அவர்களுடைய கோட்பாடுகள் அந்த பிராந்திய மக்களினுடைய விடுதலை போன்றவற்றில் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை ஒருபோதும் ஈரான் கட்டுப்படுத்துவது கிடையாது. ஈரானின் கட்டுப்பாட்டின் கீழ் அவர்கள் செயற்படுவதில்லை. ஆனால் நம்பிக்கை அடிப்படையில் தேவைப்பட்டால் ஒடுக்கப்பட்ட மக்களின் உடைய விடுதலைக்கான போராட்டங்களில் நாங்கள் இணைந்து கொள்கின்றோம். அதைவிட ஈரானின் கட்டுப்பாட்டில் அவர்கள் இருப்பதாகவோ ஈரானினால் முழுமையாக இயக்கப்படுவதாகவோ கூறப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறி இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த மேற்குலகத்திற்கும் அயதுல்லா ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார். ஏனெனில் ஹமாஸை, ஹிஸ்புல்லாவை, ஏமனின் கவுதி படைகளை முழுமையாக ஈரானை இயக்குவதாகவும் ஈரானின் கட்டுப்பாட்டில் அவர்கள் இருப்பதாகவும் இவர்கள் குற்றச்சாட்டுக்களை தொடர்ச்சியாக முன்வைத்து வரும் சூழ்நிலையில் அவர்கள் சுதந்திரமான இயக்கங்கள், ஆனால் அவர்களுடன் தேவைப்படும் சந்தர்ப்பங்களில் நாங்கள் இணைந்து செயற்படுகின்றோம் என ஈரான் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதனுடைய நோக்கம் என்ன என்பது தெளிவாக தெரியாவிட்டாலும் கூட மேற்குலகத்தில் எழக்கூடிய எதிர்ப்புகளை அல்லது இந்த அமைப்புகள் ஈரான் தொடர்புபடுத்தி வரக்கூடிய செய்திகளுக்கான ஒரு பதிலடியாக இதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவினுடைய உளவுத்துறை CIA ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கின்றார்கள். அதாவது ஏற்கனவே ஈரான் இஸ்ரேல் மீது ட்ரூ ப்ராமிஸ் 1, ட்ரூ ப்ராமிஸ் 2 என இரண்டு தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். முதலாவது தாக்குதல் ஓரளவு சேதத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் இரண்டாவது ட்ரூ ப்ராமிஸ் 2 தாக்குதலின் போது மிகப்பெரிய அளவிலான இஸ்ரேலின் உடைய போர் விமானங்கள் நிர்மூலமாக்கப்பட்டு விமானப்படை தளங்கள் தாக்கப்படும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் ஏவுகணைகளை கொண்டு ஈரான் நடத்தியிருந்தார்கள். எனவே அதுபோன்று மீண்டும் ஒரு மூன்றாவது தாக்குதலை இஸ்ரேல் மீது ஈரான் நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் புலனாய்வு தகவல்கள் மூலம் அறிந்திருக்கின்றோம் என CIA மூத்த அமெரிக்க அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். ஈரான் தனது பதிலடியை மேற்கொள்ளவும் வரவிருக்கும் இஸ்ரேலிய தாக்குதலை முன்கூட்டி தடுப்பதற்குரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்காக ஈரான் தாக்குதலை முந்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்ற ஒரு செய்தியை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே ஈரான் அடுத்த தாக்குதலை இஸ்ரேல் மீது மேற்கொண்டால் அது எத்தகைய இலக்குகள் மீது, எவ்வாறு, எங்கே, எப்போது, என்ன ஆயுதங்கள் மூலம் தாக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்த பின்னணியில் இஸ்ரேல் முழுவதும் முழுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் உஷார் நிலைக்கு வந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய நெருக்கமான நாடு. அமெரிக்காவை கூறிவிட்டபடியால் இஸ்ரேலும் அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கும் இந்த நேரத்தில் ஈரானினுடைய தலைநகர் டெஹ்ரான் விமான நிலையத்திற்கு குறிப்பாக ரஷ்ய இராணுவத்தினுடைய மிக முக்கியமான போர் விமானம் ஒன்று சென்று தரையிறங்கியிருப்பதாக ரஷ்ய ஊடகங்களும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய விமான போக்குவரத்தை கண்காணிக்கக்கூடிய பல நிறுவனங்களை மேற்கோள் காட்டி மத்திய கிழக்கு ஊடகங்களும் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த விமானம் இராணுவம் சார்ந்த தளபதிகளை அல்லது இராணுவ உபகரணங்களை கொண்டு சென்றதா அல்லது அரசு மற்றும் இராணுவத்தின் உயரதிகாரிகளை கொண்டு சென்றதா என்பதை கூற முடியவில்லை. ஆனால் மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பான ஒரு பயணத்தை மேற்கொள்வதற்காக ரஷ்யா இந்த விமானங்களை பயன்படுத்துவதாகவும் இந்த போர் விமானங்கள் டெஹ்ரானுக்குள் சென்று இறங்கியமை மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருப்பதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ரஷ்யாவிலிருந்து உயர் இராணுவ அதிகாரிகள் சென்றார்களா, அரசு அதிகாரிகள் சென்றார்களா, அல்லது ஈரானுக்கு ஏதாவது ஆயுதங்கள் கொண்டு செல்லப்பட்டதா என்ற விடயங்கள் இனிவரும் நாட்களில் தான் தெரிய வரும். அடுத்து பெரிய ஊழல் குற்றச்சாட்டில் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் நெதன்யாகு தொடர்பில் தொடர்ச்சியான விசாரணை இஸ்ரேலுக்குள் நடைபெற்றிருக்கின்றது. மிகப்பெரிய அளவிலான மோசடி, ஊழல், லஞ்சம் என என்ன குற்றங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அந்த குற்றங்களில் எல்லாம் நெதன்யாகு மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இவர் ஒரு போர்க்குற்றவாளி, இனப்படுகொலையாளி என தெரிவித்து பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில். ஆனால் இஸ்ரேலுக்குள்ளேயும் நெதன்யாகு மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு குற்றங்களை செய்துவிட்டுத்தான் தான் பெரிய ஒரு அரசியல்வாதியைப் போல, பெரிய ஒரு உத்தமனைப் போல இவர் பேசிக் கொண்டிருப்பதும் வேடிக்கையான விடயம். இவர் மீதான லஞ்ச ஊழல் விசாரணைக்காக நெதன்யாகு இன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் ஒருவர் நீண்டகால ஊழல் வழக்கு விசாரணையில் தொடர்ந்து சாட்சியம் அளிப்பதற்காக டெல் அவிவ் மாவட்ட நீதிமன்றத்திற்கு அவர் நேற்றைய தினம் ஆஜராகி இருந்தார். குறிப்பாக பதவியில் இருக்கின்ற பொழுது இவ்வளவு காலம் நீதிமன்ற வழக்குகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக நெதன்யாகு காணப்படுகின்றார். இந்த வழக்கின் தீர்ப்புகள் அவருக்கு எதிராக வந்தால் அவர் சிறைக்கு செல்லக்கூடிய நிலைமைகளும் அங்கு இருக்கும் என்பதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். அடுத்து துருக்கியின் அதிபர் எர்டோகன் சிரியாவின் உடைய கிளர்ச்சி படையினுடைய தலைவர் அபு முகமது அல் குலானியை சந்திக்க வாய்ப்புகள் இருப்பதாக துருக்கி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இன்று ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. நேற்றைய தினம் துருக்கியினுடைய வெளியுறவு மந்திரி கக்கன் பிடான் சிரியாவினுடைய தலைவர் அபு முகமது அல் குலானியை டமாஸ்கஸில் நேரடியாக சந்தித்து உரையாற்றி இருக்கின்றார்.
ஏற்கனவே எர்டோகன் சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதான செய்திகளை பரபரப்பு ஏற்படுத்திய சூழ்நிலையில் தற்போது துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நேரடியாக சிரியாவுக்கு சென்று டமாஸ்கஸில் இருக்கக்கூடிய அல் கோலானியுடன் மிக முக்கியமான பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கின்றார் என்பது துருக்கி இந்த சிரிய கிளர்ச்சிப்படை விடயத்தில் எவ்வளவு ஈடுபாட்டுடன் இருக்கின்றார்கள் அல்லது எவ்வளவு தொடர்பு பட்டிருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. ஏனெனில் சிரியாவில் முழுமையான ஆட்சி அங்கு இன்னும் அமலாக்கப்படவில்லை. சிரியாவில் இன்னும் பதற்ற நிலைமை முடிவுக்கு கொண்டு வரப்படவில்லை. சில நகரங்களில் குர்திஸ் படைகளுக்கும் கிளர்ச்சி படைகளுக்கும் இடையில் சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே சிரியாவுக்குள் நேரடியாக துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சர் சென்றிருப்பது நிச்சயமாக கிளர்ச்சி படையின் பின்னணியில் துருக்கி இருக்கின்றது என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. எனவே இந்த பிராந்தியத்தில் ரஷ்யாவுக்கும் சரி அமெரிக்காவுக்கும் சரி துருக்கி ஒரு மிக முக்கியமான செய்தியை கூறியிருக்கின்றார்கள். நாங்கள் புதிய ஆட்சியுடன் மிக நெருக்கமாக செயற்பட போகின்றோம், அதற்கு ஆதரவாக இருக்கின்றோம் என்ற செய்தியை துருக்கி கூறியிருக்கின்றார்கள் என்பதை இந்த சந்திப்பினூடாக தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நேட்டோவுக்கு ஒரு மிக பெரும் அதிர்ச்சியாக நேட்டோ நாட்டு ஆன ஸ்லோவாக்கியாவின் உடைய பிரதமர் ராபர்ட் பீகோ ரஷ்யாவுக்கு திடீர் விஜயம் ஒன்றை மேற்கொண்டு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை சந்தித்து மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். குறிப்பாக ரஷ்யாவுக்கு நேட்டோவுக்கும் இடையில் எந்த நேரத்திலும் ஒரு போர் வெடிக்கலாம் என உலகம் முழுவதும் அஞ்சப்படும் சூழ்நிலையில் நேட்டோ நாட்டின் உடைய ஒரு பிரதமர் நேரடியாக மாஸ்கோவுக்கு சென்று ரஷ்ய தலைவர் புடினை சந்தித்திருப்பது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. புடினுடன் ஒரு உயர்மட்ட சந்திப்பை நடத்தியிருக்கின்ற இந்த ராபர்ட் பிகோ குறிப்பாக நேட்டோவில் இருந்தும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்தும் உக்ரைனுக்கு அதிகளவான நிதி ஒதுக்கப்படுவதற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வரக்கூடிய ஒரு நாடாக காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த போரிலே ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்பதையும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வரக்கூடிய ஒரு நாடாக இந்த ஸ்லோவாக்கியாவினுடைய பிரதமர் காணப்படும் சூழ்நிலையில் தற்போது அவர் நேரடியாக புடினை சென்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் சில வாரங்களில் பதவியேற்கும் சூழ்நிலையில் ஒரு வருட உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர இன்னும் ஒரு வாக்குறுதி அளித்திருக்கின்றார். அதாவது இது ஒரு பயங்கரமான மனிதாபிமான பேரழிவென்றும் இந்த பேரழிவை நிறுத்துவதற்கு நான் நேரடியாக ரஷ்யாவுக்கு சென்று விளாடிமிர் புடினை சந்திப்பதற்கும் தயாராக இருக்கின்றேன் என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்ட பின்னர் ரஷ்ய அதிபர் புடினுக்கும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில் சந்திப்புகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்பதை பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்புடன் ஓரளவுக்கு நட்பை பாராட்டக்கூடிய புடின் அவரை சந்திப்பதனூடாக இந்த போர் முடிவுக்கு வருமா என்பது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றது. அடுத்து ரஷ்ய படைகள் டொனாஸ்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு கிராமங்களை கைப்பற்றியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். குராக்கவோ மற்றும் கிரேஸ்வாக் என்று இருக்கக்கூடிய இரண்டு டொனாஸ்கினுடைய மிக முக்கியமான பகுதிகளை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதனூடாக ரஷ்யா இராணுவ ரீதியில் உக்ரைனுக்குள் மிகப்பெரிய அளவில் முன்னேறி வருவதையும் மிகப்பெரிய அளவில் அங்கு வெற்றிகளை அடைந்து கொண்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சம்பவங்கள் தொடர்ச்சியாக ரஷ்யாவின் உடைய பிராந்தியம் குரோக்ஸுக்குள் ஊடுருவிய உக்ரைனிய தாக்குதலின் பின்னர் ரஷ்யா தாங்கள் உக்ரைனில் ஆக்கிரமித்த பகுதிகளை விட்டு பின்வாங்கி குரோக்ஸ் பிராந்தியத்தில் திசை திருப்பப்படலாம் என நினைத்து குரோக்ஸில் ஆயிரக்கணக்கான இராணுவத்தினரை தரையிறக்கிய உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். ஏனெனில் ரஷ்யா குரோக்ஸ் பிராந்தியத்திலும் உக்ரைன் படைகளுடன் போராடி கொண்டு மறுபுறத்திலே தாங்கள் ஏற்கனவே கைப்பற்றியிருந்த உக்ரைனிய பகுதிகளை மேலும் அதிகளவில் கைப்பற்றி விஸ்தரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.